ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. பூஜ்யாய ராகவேந்திர சத்யவர்மதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனவே. ராகவேந்திர சுவாமிகளை வந்து நம்ம வேண்டுறோம் அப்படின்றாலே வந்து நமக்கு வந்து பூர்வ ஜென்மத்தில் நமக்கு வந்து நம்ம புண்ணிய பலன் இருக்குன்னு தான் அர்த்தம். எல்லாராலையும் நம்ம ராகவேந்திர சுவாமியை வணங்கிட முடியாது. சுவாமியை வந்து நம்ம வழிபடணும், சுவாமியுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னா ராகவேந்திர சுவாமி தான் முடிவு பண்ணணும். நமக்கு அவர் அருள் கொடுக்கணும், நமக்கு வந்து அவருடைய அருள் பார்வை வேணும்னாக்கா சுவாமியை தான் வந்து நம்மளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம எதாச்சும் போவோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் போவோம், 2 வாரம் போவோம், 3வது வாரம் போகும்போது ஒரு தடங்கல்கள் வரலாம். எதேச்சியாக வந்து ஒரு வண்டி கிடைக்காது, ஒரு பஸ் கிடைக்காது, வேறு ஏதாவது பிரச்சனை வரும்போது அந்த நேரத்தில் நம்மளை சோதிப்பாங்க. சுவாமி வந்து நம்மளை வந்து வழிபடுறாரா, உண்மையாக வழிபடுறாரான்னு. அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு வாடகை வண்டியாவது எடுத்து, வாடகை சைக்கிளாவது எடுத்துகிட்டு, இல்லை கால் டாக்ஸி எப்படியாவது நம்ம போயே தீரணும் அப்படின்னு ஒரு வைராகிய பக்தி வரும்போது தான் வந்து ராகவேந்திர சுவாமி பரவாயில்ல நம்மளை நம்பி இருக்கான், இதை நம்ம வந்து இவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைப்பாங்க. அந்த நேரம் நம்ம கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும்போது அதுக்கு உண்டான தடைகள்லாம் வரும். சுவாமியை நம்ம வழிபட வழிபட நமக்கு வந்து அவருடைய அருள் பார்வை கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய ஏகாதசி விரத முறைகள், அப்புறம் வந்து அவர் பிரதட்சிணம் பண்ணுறது, அவர் நமஸ்காரம் பண்ணுறது, அவருடைய ஸ்தோத்திரம் சொல்கிறது, அவர் சுவாமிகிட்ட வந்து சன்னிதானத்தில் தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தோம்னா சுவாமியை வந்து நான் இருக்கிறேன் அப்படின்றத உணர்த்துவாங்க. அதை உணர்றதுக்கே நம்ம வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. நமக்கு எல்லாருக்கும் போகலாம். இப்போ எல்லாரும் கூப்பிடுவாங்க, சார் mantralayam போகிறோம், அடிக்கடி கூப்பிட்டு போவாங்க சார் அப்படின்னாங்க. mantralayam போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஞாபகம் வராது. சுவாமி தான் வந்து நமக்கு வந்து கர்ம வினைகள் எப்படி இருக்குது, நமக்கு நல்ல நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னாலே வந்து ராகவேந்திர சுவாமி வந்து நம்மளை வந்து வழிவரைச்சுவாங்க. நம்ம mantralayam போகிறோம், ஒரு ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு போகிறோம்னாவே நம்மளுடைய கெட்ட நேரம்லாம் முடிஞ்சிருச்சு, நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம உணரலாம். என்ன சோதனை வந்தாலும் சரி, ராகவேந்திர சுவாமி என்னுடைய கர்ம வினைகள் அதிகமாக இருக்குது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு மனமுருகி அவர்கிட்ட வேண்டி அவர்கிட்ட தீபம் ஏற்றி சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணோம்னா எப்படியாப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகிடும். அது நிவர்த்தி ஆகிறதுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆனால் கூட நம்ம வந்து சுவாமி வந்து விடாமல் வந்து தைரியமாகவும் ரொம்ப வந்து ஆத்மார்த்தமாகவும் அவரை வந்து நம்ம வழிபடணும். ஒரு சிலர் சொல்ல, இவ்வளோ போறியே நீ என்ன கொடுத்துட்டாரு எது கொடுத்துட்டாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் செஞ்ச வினைகளை அனுபவிக்கணும் இல்லைப்பா, அதனால் வந்து அது கர்ம வினை தீர வரைக்கும் நான் போயிட்டு தான் இருப்பேன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே உணர்வாங்க, இந்த பையன் கோயிலுக்கு போயிருந்தாம்பா பரவாயில்லப்பா, ஏதோ ஸ்டடி ஆகிட்டம்பா அப்படின்ற மாதிரி. ராகவேந்திர சுவாமி வழிபடுற பக்தர்கள் இது வரைக்குமே இதுக்கு மேலேயே எப்பவுமே வந்து யாராவும் எந்த வந்து கேடு கெட்ட நிலைக்கு வரவும் மாட்டாங்க. மேலே மேலே முன்னேற்றம் தான் கிடைக்கும். அது அவங்க நடந்துக்கணும். நடந்துக்கிற முறையில் ராகவேந்திர சுவாமி மேலே தூய்மையான அன்பு வைத்து அவங்களுக்கு வந்து விரத முறைகள் கரெக்டாக பண்ணி அவங்களால முடிஞ்ச நல்ல உதவிகள் செஞ்சுட்டு இருந்தால் சுவாமி வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லதே நடத்துவார்.
இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. நம்ம வந்து வழிபடுறோம், போகிறோம், வரோம், சொல்கிறோம். இது வந்து எல்லாரும் எடுத்துப்பாங்களா அப்படின்றது அவங்க கையில் தான் இருக்குது. அதுக்கு வந்து ராகவேந்திர சுவாமி தான் வந்து அவங்களுடைய நேரம் காலம் புரிஞ்சு தான் வந்து சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. ராகவேந்திர சுவாமி மேலே முழு மனதோட அவரை வந்து ஆத்மார்த்தமாக அவரை வணங்கி அவர் வழிபட்டோம்னா மிகச்சிறந்த ஒரு அனுகிரகம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் அப்படின்றதே வந்து ராகவேந்திர சுவாமியே வந்து ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணுறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மடத்துக்கு போகும்போது அன்னைக்கு ஏகாதசி போர்டு போட்டிருந்தது. சுவாமிக்கு நிவேதனம் இல்லை, பூஜை இல்லை அப்படின்னு போட்டிருந்தேன். அப்போ கேட்கும்போது எதனாலங்க அப்படின்னா, ராகவேந்திர சுவாமி பெருமாளுக்காக விரதம் இருந்திருக்காரு. அன்னைக்கு வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் கிடையாது, புஷ்பம் கிடையாது, எதுவும் அர்ச்சனைகள் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் போகும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு பேசும்போது நான் சாப்பிட்டு வந்தேங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். அப்போ அந்த ஆச்சாரியர் சொன்னாங்க, ராகவேந்திர சுவாமி வந்து நாட்டு மக்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் நல்வழிப்படுத்துறதுக்காகவும் தான் வந்து பெருமாள் விரதம் வந்து இருக்காங்க. 15 நாளைக்கு ஒரு முறை ஏகாதசி விரதம் இருக்காங்க. நீங்கள் ராகவேந்திர சுவாமி வழிபடும் போது அந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களே எப்படி அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. ரொம்ப எனக்கு வந்து அதை ரொம்ப சிந்திக்க ஆரம்பித்தேன். ராகவேந்திர சுவாமியே வந்து விரதம் இருக்கும்போது நம்ம எப்படி சாப்பிட்றது அப்படின்னு மாதிரி அவர் சொன்னார். அப்புறமா சொன்னாங்க, அன்னைக்கு வந்து அரிசி தவிர்த்து மற்ற பொருட்கள்லாம் எடுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிங்க. அரிசி இல்லாமல் தானியங்கள்லாம் சாப்பிட்லாம், அப்புறம் வந்து பழங்கள் சாப்பிட்லாம், அப்புறம் வந்து பழச்சாறு, அப்புறம் வந்து காஃபி, டீ அந்த மாதிரி சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பாக விட சொன்னாங்க. இப்போ என்னென்னா, நம்ம ராகவேந்திர சுவாமி வந்து நமக்காக விரதம் இருக்கும்போது நம்ம மட்டும் அன்றைக்கி டேட்டில் போய் சாப்பிட்றோமே அப்படின்ற மாதிரி மனசு ஒரு நாள் குத்தின்னு இருக்கும். அது வந்து எல்லாருக்கும் நம்ம சொல்லணும், தெரிவிக்கணுன்றதான் ஆசையாக இருக்குது. ஆனால் பக்தர்கள் வந்து அது எப்படி நம்மளால இருக்க முடியுமா முடியாதா, அது பிராமணர்கள் மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி இருக்குது. இப்போ ஹரே ராம ஹரே கிருஷ்ண இஸ்கான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி விரதம் முக்கியமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து அரிசி சம்மந்தப்பட்ட பொருள் எடுத்துக்க மாட்டாங்க. தானியங்கள், பழ வகைகள், பழச்சாறுகள் முடிச்சுட்டு மறுநாள் காலையில் துவாதசின்னு சொல்கிறக்கூடிய காலையில் வந்து விடிகாத்தால் எழுந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அரிசி போட்டு சாதம், சாம்பார், பருப்பு, வடை, பாயசம்லாம் போட்டு திவ்யமான ஒரு சாதம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்றது. இது வந்து 15 நாளைக்கு ஒரு முறை வருதுங்க, கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம்னு சொல்லிட்டு. இப்போ எல்லா மடத்துலையும் இதை அனுஷ்டானம் பண்ணுறாங்க. ராகவேந்திர சுவாமி என்னென்னா நமக்கு சொல்லியிருக்காரு, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினச்சோம்னா ராகவேந்திர சுவாமி விரதம் இருக்கிற நாளில் ஏகாதசி நாளில் நம்மளும் வந்து சாதத்தை தவிர்த்துட்டு மற்ற பழங்கள் அப்புறம் பழச்சாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு மறுநாள் காலையில் சீக்கிரமாக எழுந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நமக்கு வந்து rayaruடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம rayaru அருளால் விரதம் இருக்கிறோம், நமக்கு பங்கம் வருமா அப்படி மாதிரி நினைக்க வேண்டாம். அன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு மற்ற நாள் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் கூட நம்ம பசி எடுக்கும், அன்னைக்கு மட்டும் பசி எடுக்காது. ஏன்னா நம்ம சுவாமிக்காக விரதம் இருக்கும்போது அன்றைக்கி நாள் முழுக்க வந்து அந்த சாப்பாடு சாப்பிடணுன்ற எண்ணமே வராது. அவர் நாமத்தையே நம்ம துதிச்சுன்னு இருக்கும்போது சுவாமியுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை வந்து சயின்டிஃபிக்காகவும் வந்து டாக்டருன்னு சொல்லி 15 நாளைக்கு ஒரு முறை வந்து உடம்பை வந்து பட்டினி போடணும், உடம்புல இருக்கிற பார்ட்ஸ்க்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 15 நாளைக்கு ஒரு முறை ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணால் நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து தேக ஆரோக்கியம் கிடைக்கும், மனசுக்கும் நிம்மதி கிடைக்கும். நிறைய பேர் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மௌன விரதம் இருப்பாங்க. மற்ற வேலையும் நம்ம செய்யலாம். நம்ம காலையில் எழுந்து ஒரு காலையில் ஒரு காஃபி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பழச்சாறு சாப்பிட்டு நைட்டு அதே மாதிரி ஒரு பழம் இல்லை பால் அது மட்டும் சாப்பிட்டுட்டோம் நல்லா தூங்கிட்டோம்னா காலையில் எழுந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ராகவேந்திர சுவாமியை வழிபடுறவங்க எல்லாருமே வந்து ஏகாதசி விரதம் அனுஷ்டானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இப்போது இந்த ஏகாதசி விரதம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேலண்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம கேலண்டருக்கும் ராகவேந்திர சுவாமி மடத்தில் இருக்கிற கேலண்டருக்கும் வித்தியாசம் வரும். நம்ம ராகவேந்திர சுவாமி வெப்சைட்டில் போட்டிங்கன்னா, எஸ்ஆர்எஸ் மத்தா வெப்சைட்டில் போனீங்கன்னா ஏகாதசி லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்னைக்கு ஏகாதசி துவாதசி டைம்லாம் போட்டிருக்காங்க. நம்ம எப்பவுமே வந்து அந்த ஏகாதசின்றதை வந்து ஃபாலோ பண்ணி அந்த பஞ்சாங்கத்தில் போயிட்டு நாளைக்கு ஏகாதசியான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற மடத்தில் வந்து ஃபோன் பண்ணிட்டு கேட்டுப்போம், சாமி 2 ஏகாதசி சொல்கிறாங்க, இன்றைக்கா நாளைக்கா அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு அவங்க வந்து நாளைக்கு தாங்க ஏகாதசி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அன்னைக்கு காலையில் எழுந்துட்டு தலைக்கு ஸ்நானம் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். முடிந்தால் டீ காஃபி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து வயசானவங்க பழச்சாறு சாப்பிட்லாம். எதுவுமே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்க, அவங்களாம் தானி சப்பாத்தியோ இல்லை வேறு ஏதோ திங்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நைட்டு வந்து அந்த வெங்காயம் பூண்டு அந்த சமாச்சாரம் எதுவுமே எடுத்துக்கூடாது. அந்த பலகாரத்தில் வந்து எதுவுமே எடுத்துக்காமல் நம்ம வந்து நைட்டு வந்து சுவாமியுடைய விரதத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டு காலம்பரை எழுந்து பக்கத்தில் எதனா மடம் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு நம்ம தீர்த்தம் வாங்கிட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைனாக்கா வீட்டிலேயே வந்து துளசி தீர்த்தம் செஞ்சு ராமருக்கு கிருஷ்ணருக்கு எல்லாம் வந்து அர்ப்பணம் பண்ணிவிட்டு ராகவேந்திர சுவாமியை பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதம், சாம்பார், ரசம், பொரியல், ஸ்வீட்டு எல்லாம் வச்சு அந்த துவாதசி விரதத்தை முடிக்கலாம். இது 15 நாளைக்கு ஒரு முறை வரதுனால இதை வந்து ஏகாதசி விரதத்தை ரொம்ப அனுஷ்டித்தா ரொம்ப நல்லது. இதை வந்து எல்லாருமே செய்யலாங்க. ஒரு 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 வாரம் ஒரு ஏகாதசி நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலே அதனுடைய தொடர்ச்சி வந்து அடுத்த 15 நாளைக்கு எப்போ வருது அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அது விட்டு போகக்கூடாதுன்ற எண்ணமும் வரும். ஒரு ஏகாதசி விரதம் ஆரம்பித்து பாருங்கள். மூணு ஏகாதசி விரதம் இருந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கே வந்து அடுத்து எப்போ ஏகாதசி வருது, அன்னைக்கு எதுவும் ப்ரோக்ராம் வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி நமக்குள்ளேயே வந்து ஒரு தீர்மானம் போட்டுரும். உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ரொம்ப இதமாக இருக்கும்.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.
இது வந்து ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் எல்லாரும் இதை வந்து பயன்படுத்தணும். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி ராகவேந்திர சுவாமி பரிபூர்ணமாக அருள் அடையணுன்றது தான் என்னுடைய கோரிக்கை.
ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.
ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவே.